வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கிச்சிலி கிழங்கு. இதை வந்து கிச்சிலி கிழங்கு இதை வந்து வெள்ளை மஞ்சள் கூட சொல்லுவாங்க. ஏன்னா இது மெயினாக வந்து உடம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தான் இதை மெயினாக இதை பயன்படுத்துறது. இது ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ தோல் வியாதிக்கான மருத்துவ குணம் இதில் நிறைய இருக்குது. இந்த கிச்சிலி கிழங்கோட கஸ்தூரி மஞ்சள், ஆவாரம் உப்பு சேர்த்து அரைச்சி பிறந்த குழந்தைங்கள தேய்க்கலாம். பயமே கிடையாது, சோப்பே போட தேவையில்ல குழந்தைங்களுக்கு. ஆண் குழந்தைங்களுக்கு இந்த கிச்சிலி கிழங்கோட ஆவாரம் பூ சேர்த்து அரைச்சி தேய்ச்சி குளிப்பாட்டலாம். பெண் குழந்தைங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள், கோரைக்கிழங்கு அதை போட்டு தேய்ச்சோம்னா குழந்தையில இருந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த முடியை வளருது இல்லையா, அதெல்லாம் கொட்டிடும், அழகாக கொட்டிடும். பெண் குழந்தைகள் நல்லா மழை மழைன்னு இருக்கும். ஸ்கின்னை மழை மழைன்னு வச்சுக்கிறதுக்கு தான் இதனோட முக்கிய பங்கே. இதில் இந்த கிச்சிலி கிழங்கோட வேறு பட்டையில எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதனோட வேறு பட்டை எல்லாமே நல்லா சுத்தி பண்ணிட்டு கஷாயம் போட்டு நம்ம குடித்தோம்னா இந்த தோல் அழற்சி, எக்ஸிமான்னு சொல்லுவாங்க, தட்டு தட்டாக வரும், கை காலெல்லாம் நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி இல்லாமல் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதோட நிறைய அனுபானங்கள் சேர்த்து சாப்பிட்டோம்னா எந்த விதமான தோல் வியாதி இருந்தாலும் குணமாயிடும்.